கதை கேட்க தயாராயிட்டீங்களா பார்ப்போமா சில நேரம் நம்ம கூட பிறந்தவங்க நண்பர்கள் சில ஏதாவது ஒரு தண்டனைய பெறுவாங்க அப்படி அவங்க செய்த தப்பு மன்னிக்க கூடியது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பறிஞ்சு பேசணும் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் என்னாகுமோ பனிரெண்டு பதிமூணு அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி என் தேவனே அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான் இந்த சூழ்நிலை என்னன்னா தன்னுடைய சகோதரி தனக்கு விரோதமாக பேசுனதுனால கடவுளால ஒரு தண்டனையை பெறா அதனால மோசே கடவுள்கிட்ட போய் அவளுக்காக ஜபம் பண்றாரு ஒரு குட்டி பொண்ணும் அவளுடைய தம்பியும் வீட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க அந்த நேரத்தில் எடுக்கக்கூடாது அப்படின்னு அம்மா சொல்லி வச்சுட்டு போன பண்டத்தை எடுத்து அந்த குட்டி பையன் சாப்பிட்டுறான் அவன் அதை சாப்பிட்டு முடிச்சிட்டு அவங்க அம்மா வந்து கேட்கும் போது என்ன தெரியுமா சொன்னா நான் சாப்பிடல அக்கா தான் இதை சாப்பிட்டுட்டா அப்படின்னு கொஞ்ச நேரத்துல அம்மா உண்மையை கண்டுபிடிச்சாங்க அதனால அவங்க பொய் சொன்னதுக்காகவும் கீழ்ப்படியாததுக்காகவும் அந்த தம்பியை வீட்டை விட்டு வெளியே நிக்க வச்சிட்றாங்க அன்னைக்கு இரவு சாப்பிட உட்காரும்போது அந்த அக்கா அழுதுகிட்டு சாப்பிட மறுத்துடுறா அம்மா என்னன்னு கேட்கும் போது தம்பியை எனக்காக மன்னிச்சிருங்காம்மா அப்படின்னு கேட்டா அந்த அப்பாவும் அம்மாவும் அக்கா தம்பி மேல வச்சிருக்க பாசத்தை பார்த்து அவனை மன்னிச்சிட்டாங்க நம்மளும் மற்றவங்க பிரச்சனையில போது உதவி செய்யணும் அதே மாதிரி அவங்கள ஒரு தண்டனையில இருந்து விடுவிக்கக்கூடும்னா விடுவிக்கணும் அடுத்த கதையில் சந்திப்போம்